விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூறு அடிக்கு ஒரு ஆறு ஹெச்பி டெக்ஸ்மோ மோட்டர் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு டெலிவரி கேபிள் வந்து பார்த்திங்கன்னா ஃபினோலெக்ஸ் கேபிள் ஆசீர்வாத் பைப் போட்டு டெக்ஸ்மோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஹெச்பிக்கு நாற்பத்தஞ்சு ஸ்டேஜ், அதாவது தொள்ளாயிரம் அடி வேலை செய்கிற மாதிரியான மோட்டார் தான். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் இம்ப்ளர் மோட்டார் செஞ்சு கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் எல்லா மெட்டீரியலுமே வந்து பார்த்திங்கன்னா நாமளே இறக்கி கொடுக்குற மாதிரி தான் நம்ம பேசி செஞ்சுருக்கிறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், டெக்ஸ்மோ மோட்ரு அக்வா டெக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா சோலார் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு பேனல் போட்டிருக்கோம். ஆறு ஹெச்பின்றதுனாலும் அதுவும் இல்லாமல் கொஞ்சம் டல்லாக இருக்கும்போதும் ஓடணும் அப்படின்றதுக்காகவும் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலக்கோட்டிலேருந்து ராயக்கோட்டை போகிற வழியில் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீல்ஸில் தான் அந்த ஏரியா இருக்குது. காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நைன் ஓ கிளாக் தான் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே, அதாவது சூரியனே வந்து சன்லைட்டே உங்களுக்கு வெளிச்சமே படும். ஏன்னா பக்கம் பார்த்திங்கன்னா பெரிய மலை ஒன்று இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு பேனலாக போட்டு எப்போயுமே ப்ரெஷர் குறையாத மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம போட்டிருக்கிற பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் நைன்ட்டியில் பதினாலு பேனல் போட்டிருக்கிறோம், யூடிஎல் பிராண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பக்கம் ஒரு நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாறை ஒன்று இருந்துச்சு. அந்த பாறையில் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பாறை மேலேயே நம்ம அமைச்சு கொடுத்து காங்கிரீட் எல்லாமே ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்து இந்த சோலார் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது போல் சோலார் அமைப்பு உங்களுக்கும் வேணும்னா தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். லைட்டிங் அரெஸ்ட் வித்தோட பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மலை ஏரியான்றதுனால லைட்டிங் அரெஸ்ட்டோட நம்ம இந்த ஒர்க்கு பண்ணி கொடுத்தோம். இது போல் சோலார் அமைப்பு நம்ம காண்டாக்ட் கூப்பிடுங்க. போரு, கிணறு, ஆற்று பாசனம், குட்டை பாசனம், ஏரி, இந்த மாதிரி எங்கே இருந்தாலும் நம்ம சோலார் அமைச்சு கொடுக்கலாம். வாங்க நம்ம கஸ்டமர் ரிவ்யூ என்னன்றதை பார்க்கலாம். வணக்கண்ணா, என்ன மாவட்டம்ண்ணா இது?
ம் சொல். ம் தருமபுரி மாவட்டம்.
தருமபுரி மாவட்டம். நம்ம ஊர் சாமகுலவேல், அந்த மலைக்கு மேலே, நம்ம பாலக்கோடு தாண்டி வெள்ளிச்சந்தைக்கு மேலே.
ம் சாமக்கொல்லை கோயில். ஆமாம் ஆமாம்.
நம்ம போர் எத்தனை அடி ஆழத்துலலாம் நம்ம பம்ப் இறக்கி கொடுத்துருக்குறோம்?
ஏழ்நூறு அடி அடிக்கிறீங்க.
எழுநூறு அடி. உங்களுக்கு பம்ப் என்னென்ன என்ன என்ன ஹெச்பி நான் பண்ணி கொடுத்துருக்கோம்? ஆறு ஹெச்பி, ஆறு ஹெச்பி மோட்ரு நாற்பத்தஞ்சு ஸ்டேஜில், அதாவது தொள்ளாயிரம் அடி வேலை செய்கிற மாதிரி பம்பு, ஆனால் ஏழ்நூறு அடியில் இறக்கிருக்கிறோம்.
ஆறு ஹெச்பி மோட்ரு. சரி. ஆ பம்பு இறக்குறீங்க.
தண்ணியோட ப்ரெஷர் பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்ல, நல்லா வருது.
அதே மாதிரி நீங்கள் அட்வான்ஸ் போட்டு ரெண்டு நாளில் உங்கள் வேலையை முடிச்சு கொடுத்தோமா?
ஆ முடிச்சு கொடுத்துருங்க.
சரிங்களா?
ஆ ஆ நல்லா பேசுகிறாரு.
நல்லா தண்ணி நல்லா ப்ரெஷர் இருக்குங்களா? இப்போ உங்கள் மாதிரி விவசாயிங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போ நீங்கள் சோலார் முன் வந்து போட்டிருக்கீங்க, இப்போ இந்த ஏரியாவிலே நீங்கள் மொதல் போட்டிருக்கிறதா ஏரியா சொல்லியிருக்கிறீங்க.
நல்லா தண்ணி.
இப்போ உங்கள் மாதிரி விவசாயிங்க இப்போ பாலக்கோட்டை சுற்றி பார்க்குறாங்க, நம்ம சேனல் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஆமாம். நல்லா வெயில் அடித்தா தண்ணி நல்லா வருது, நல்லா பரவாயில்ல, ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொல்லுது.
நல்ல ப்ரெஷர் இருக்குது. ம் கரண்ட்டுக்காக நம்ம இன்னொரு இன்னொருத்தங்கிட்ட போய் அலைஞ்சிருக்கிறது தேவையில்லை.
ஆமாம்.
நம்ம சோலார் போட்டால் நல்லா விவசாயம் பார்க்கலாம்.
ஆ.
சரிங்கண்ணா, நன்றிண்ணா.